நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன வேணாலும் நடக்கட்டும், எந்த பிரச்சனை வேணாலும் வரட்டும், எல்லாத்தையும் நாம ஒரு பக்கம் நாம தான் சமாளிக்க கற்றுக்கணுங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலகி போனால் அடுத்த செகண்டே அந்த பிரச்சனை நம்மளை மீண்டும் மீண்டும் துரத்த ஆரம்பிக்கும். அது போல தான் நம்ம மல்லியோட நிலைமை இப்போதைக்கு இருக்குது. ராஜேஸ்வரி அவங்கள துரத்தி துரத்தி ஒரு பக்கம் அடிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரி எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது, அதை நீ நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நம்மளுக்கு இழிச்சு வாங்கி கழிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே அவங்கள விடக்கூடாது, துரத்தி துரத்தி அடிக்கணும்னு சொல்லிட்டு நீ துரத்தின்னு இருக்க. ஆனால் திரும்பி அவங்க அடிச்சாங்க நீ தாங்க மாட்டே. அது போல தான் நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொய்யான ஒரு கேஸை போட்டு என் ஹஸ்பண்டை ஜெயிலில் தள்ளணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே ஒரு கேஸ் போட்டு போலீஸை இழுத்துன்னு போயிட்டு கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரியை மாட்டி விட்டுறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ என்னடா இது, தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி நம்மளை மாட்டி விட்டாங்களே, இப்போ என்ன தான் பண்ண போகிறோம் ஏதான் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல. சரி வீடு எவ்வளவோ நடந்துருச்சு வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வராமல் நாம தான் பார்த்துக்கணும். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் நம்ம செய்ய முடியாதுங்க. செஞ்சோம்னா லாஸ்ட்டில் இந்த மாதிரி தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நின்று இருப்போம். அது போல தான் இங்கே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவரு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் அவரும் வராரு, வந்து மல்லிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. கரெக்டாக அந்த போலீஸும் வந்து ரொம்பவே அரவிந்துக்கு மாம்பல் கஸ்டமர் அவரும் இருந்து ராஜேஸ்வரியை விசாரிக்கிறாங்க. ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் சொல்கிற பொய்க்கதை வந்து இவங்க நல்லாவே புரிஞ்சிருச்சு. இந்த சொத்தெல்லாம் நீங்கள் திருடினதுக்கு எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு என்கிட்ட, இதை வச்சு உங்களை நான் ஆட்டி படைக்க முடியும்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு கூட்டின்னு போகிறாங்க. அதே சமயத்தில் மல்லியும் வெண்பாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதை பார்த்து ராஜேஸ்வரி கொலை வெறியில் இருக்கா, இவ்வளோ சும்மா விடக்கூடாது, என்னவே ஜெயிலில் தள்ளிட்டாங்கல்ல, என்னவே பழிக்கு பழி வாங்கிட்டால, இவளை எதனா ஒன்று பண்ணணும், இவளை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பக்கம் கோபத்தையும் வன்மத்தையும் வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த கோபம் வன்மம் இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே ஒரு கட்டம் வரைக்கும் தாங்க. மனுஷன் வாழ்க்கையில் எதுதான் நிரந்தரம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி போய் அப்படி போயின்னு சொல்லிட்டு சண்டை சச்சரவு இது எல்லாம் போட்டோம், ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றுக்கிட்டு அடுத்த வேலையை பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இல்லை இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம வாழ்க்கையை நாமளே ஒரு பக்கம் சீரழிச்சிரும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு இதுதான் சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்துன்னு வேற லெவலுங்க. அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே காட்டின்னு இருக்காங்க. மல்லிகிட்ட மல்லி கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு மல்லி வந்து விஜய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. விஜய்க்கு ஒன்றுமே புரியல. ஆனால் இருந்தாலும் விஜய்க்கு நல்லா இருக்குது, பரவாயில்லையே, சந்தோஷமா இருக்கிற ஒரு பக்கம். இந்த மாதிரி ஒரு ஆனந்தம் நமக்கு டெய்லியும் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறாரு. எல்லாமே ஒரு நாள் ஒரு நாள் கூத்து தாங்க. எல்லாமே கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைச்சிட்டா சந்தோஷம் தான். ஆனால் அது இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணி கிடைச்சா இன்னும் சந்தோஷமா இருக்கும். நம்ம மல்லி உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து தான் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு எஃபெக்ட் எல்லாம் போட்டு உங்களை இந்த பிரச்சனைலேருந்து இன்வால்வ் பண்ணக்கூடாது, காப்பாற்றணும்னு சொல்லிட்டு காப்பாற்றினாங்க. அப்படிப்பட்ட மல்லிக்கு நிறைய கஷ்டங்கள் வரும்போது இனிமேல் விஜய் விட்டு விலகாமல் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா விஜய் மல்லி இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப பாசம் வச்சுன்னு இருக்காங்க. இவங்களுக்காகவும் இவங்களும் அவங்களுக்காக இவங்களும் சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒரு பக்கம் பாசத்தை பரிமாறினா ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் தான் போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்களா, எந்த ஒரு பிரச்சனையும் வராதா, எல்லாமே கரெக்டாக போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. வாழ்க்கைன்றது ஒரு வட்டம். அந்த வட்டத்தில் எப்படி வேணாலும் எந்த மாதிரி வேணாலும் நம்ம ட்ராவல் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆனோம்னா நாம ஸ்லிப் ஆகி நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் பாலுங்குழியில் விழுந்துருங்க. அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் சூழல் போயிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் முதலிரவுக்கு தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இன்று முதலிரவு சா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்றைக்கி முதலிரவா, பரவாயில்லையே, சந்தோஷமாக இருக்கட்டும்டாப்பா, நூறு நூறு குழந்தை பெற்று நீரோடி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம பாராட்டி விடுவோம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பண்ணுற தியாகம் எல்லாமே ஒரு பக்கம் ரொம்பவே நல்லா தாங்க இருக்குது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்பவே கேரிங், பாசம், அன்பு நிறையவே இருக்குது. இதே போலவே அவங்க தொடர்ந்து இந்த மாதிரி அக்கறை அக்கறை கேரிங் எல்லாம் பண்ணியிருந்தால் அவங்க வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். இதே போல் இது எப்பயும் சந்தோஷமாக இருந்தால் நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். எப்படியோ ஒன்று அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க பார்த்துன்னு மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருந்தால் நமக்கு போதுங்க. வேற என்ன நமக்கு வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும். எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு நாம நம்ம பாதையில் முன்னேறினு போகலாம். அப்போ தான் நாம ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.